அன்புள்ள பிதாவே, இந்த அருமையான நல்ல நேரத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த ஞாயிறு நாளுக்காக இப்படி பாதத்தில் வருகிறோம் ஆண்டவரே. இந்த சண்டே கிளாஸ் நீர் அதிகமாக ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறார் ராஜா. இன்னும் அநேக பிள்ளைகளை நீர் எங்களுக்கு தரும்படியாக ஜெபிக்கிறேனப்பா. இந்த கிராமத்தை நீர் எங்களுக்கு தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோப்பா. உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இங்கே ஒரு பெரிய சபை உருவாக பண்ணும்படியாக ஜெபிக்கிறேனப்பா. வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா உமக்கென்று ஆண்டவர் வாழ்ந்து காட்டக்கூடிய கிருபை தாங்க ஆண்டவரே. சொல்லுகிற வசனம் மனதிலே பதியக்கூடிய ஞானத்தை தாருங்க. உமக்கென்று வாழக்கூடிய கிருபையை தாங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே.
ஆத்மாவே
சாப்பிட்டீங்களா எல்லாரும்? ஓ, சாப்பிட்டோம். ரெடியா? Very good. ரெடியா? நல்லா உட்காந்து பார்க்கலாம். சரி, இப்போ நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போறேன். நான் உங்களுக்கு என்ன சொல்ல போறேன்? கதை சொல்ல போகிறேன். சரியா?
கதை சொல்ல போகிறேன்.
நல்லா நல்லா கீழே உட்காந்துக்கா. ரைட், வாய்ஸ் விழுகிற மாதிரி கொஞ்சம் பக்கத்துல வந்துடும்ல. சரி, ஒரு ஊர்ல ஒரு அம்மா அப்பா இருந்தாங்களாம்.
ஒரு ஊர்ல ஒரு அம்மா அப்பா இருந்தாங்க.
அது ரவுண்டில் ஒரு ஊர்ல ஒரு அம்மா அப்பா என்ன செஞ்சாங்களா? இருந்தாங்களா. அவங்களுக்கு வந்து முதல்ல ஒரு குழந்தை பிறந்துச்சான். முதல்ல ஒரு குழந்தை என்ன செஞ்சுதான் பிறந்தது.
இறந்துட்டான்.
பிறந்த உடனே ஒரு பெண் பிள்ளை, அது வந்து ஒரு பெண் பிள்ளை. அந்த குழந்தை பிறந்தோன்னு அந்த பெண் குழந்தை கால் வந்து கொஞ்சம் வளைஞ்சு இருந்துச்சான். கொஞ்சம் எப்படி இருந்துச்சு?
வளைஞ்சு
வளைஞ்சிருந்தா அம்மா அப்பாவுக்கு எப்படி இருக்கும்?
நல்லா இருக்காது.
அம்மாவுக்கு எப்படி இருக்கும்?
கஷ்டமா
கஷ்டமா இருக்குல்ல. குழந்தைகள் பிறந்தா அழகா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ரெண்டாவது உறுப்பு வந்து ரொம்ப எல்லாமே சீரா இருக்கணும்னு என்ன செய்வாங்க, நினைப்பாங்க இல்லையா? சரின்னு சொல்லிட்டு அவங்க நிறைய மருத்துவர்கிட்ட போனாங்க. நிறைய டாக்டர்ஸ் என்ன செய்தாங்க, பார்த்தாங்க.
பார்த்தாங்க.
ஆனா ஒரு இடத்துலயுமே கேட்கல. அந்த குழந்தைக்கு ஒரு இடத்துலயுமே என்ன செய்யல, சரியாகல. ஆனா அவங்களுக்குள்ள ஒரு உந்துதல் இருந்தது, எப்படியாவது நம்ம வந்து ஜெபம் பண்ணுவோம், நம்ம என்ன செய்வோம், ஆண்டவர்கிட்ட என்ன செய்யணும், ஜெபம் பண்ணிட்டே இருப்போம், கட்டாயம் ஆண்டவர் கேட்பார் அப்படின்னு அவங்க வந்து ஜெபிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அவங்க ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு வருடம் ஆன உடனே அடுத்த ஒரு குழந்தை பிறந்தது.
ஐஸ் உருகி போகுதுக்கா.
அடுத்த ஒரு குழந்தை என்ன செஞ்சது?
ஐஸ் உருகி போகுது.
அடுத்த ஒரு குட்டி குழந்தை என்னது பிறந்தது.
தெரியல எனக்கு.
நல்லா கவனி, நல்லா கவனிப்பா.
ஐஸ் உருகி போகுது.
பிறந்ததா?
ஐஸ் உருகி
அடுத்து ஒரு குட்டி குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு வந்து அந்த குழந்தையும் கால் எப்படி என்ன இருந்தது? வளைஞ்சு போயிருந்தது. அந்த குழந்தையுடைய கால் எப்படி இருந்தது? கொஞ்சம் எப்படி இருந்தது? அந்த குழந்தையுடைய கால் எப்படி இருந்தது? வளைஞ்சு போய் பிறந்தது. இப்ப அந்த அம்மா அப்பாவுக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப கஷ்டமா இருக்கும் இல்லையா? ரெண்டு பெண் பிள்ளைகளுடைய கால் இப்படி வளைஞ்சிருந்தது. உடனே திரும்ப திரும்ப அவங்களுக்குள்ள ஒரு உந்துதல் இருந்து அவங்களும் நிறைய டாக்டர்ஸ் போனாங்க. ஆனா ஒருத்தட்டுமே என்ன செய்யலாது, கேட்கவே இல்லை. சரின்ட்டு அவங்க ஜெபம் பண்ணிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை, ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை. இந்த சம்பவம் வந்து நடந்து ஒரு 25 வருஷம் இருக்கும். எத்தனை வருஷம் இருக்கும்? ஒரு 25 வருஷம் இருக்கும். அப்போ ஒரு ஞாயிற்றுக்கிழமை 5:30 மணிக்கு ஒரு வானொலியில, இலங்கை வானொலியில ஒளிபரப்பானது. அதுல யார் பேசுவான்னா, தினகரன் ஐயான்னு ஒருத்தவங்க பேசுவாங்க. ஒவ்வொரு வாரம் யார் பேசுவா? தினகரன் ஐயா. அவங்க யாரு? தினகரன் ஐயா பேசுவாங்க. அவங்க வந்து ஏசப்பாவுடைய ஊழியக்காரர். அவங்க வந்து ஏசப்பாவுடைய ஊழியக்காரர், நல்ல ஒரு ஊழியக்காரர். அவருக்கு வந்து வரம் இருந்துச்சு. என்ன வரம் தெரியுமா? குணமாக்குகிற வரம். என்ன வரம்? குணமாக்குற. என்ன நோய் இருந்தாலும் சரி, அந்த ஐயாட்ட போய் நம்ம ஜெபம் பண்ணோம்னா அது என்ன செஞ்சிருமா? குணமாயிரும். புற்றுநோய் இருக்கிறவங்க போய் ஜெபம் பண்ணா கூட அந்த ஐயா ஜெபம் பண்ணுவாங்க. ஏசப்பாட்ட என்ன செய்வாங்க? ஜெபம் பண்ணுவாங்க. ஏசப்பாட்ட என்ன செய்வாங்க? ஜெபம் பண்ணுவாங்க. அவங்க அது சுகமாயிரும். அப்படி இருக்கும் பொழுது அந்த கரெக்டா ஒரு 5:30 ஆச்சு. ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை 5:30 மணி ஆனது. அந்த அம்மா என்ன செஞ்சாங்க? அந்த ஐயா பிரசங்கம் பண்றதை கேட்டுட்டே இருந்தாங்க. பிரசங்கம் பண்றதை என்ன செஞ்சாங்க? கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. கேட்டுட்டே இருந்து ஜெப வேலை வரும். அந்த ஐயா ஒவ்வொரு வாரமும் வியாதியஸ்தருக்காக ஜெபம் பண்ணுவாங்களாம். எதுக்காக ஜெபம் பண்ணுவாங்களாம்? வியாதியஸ்தர் நோயில இருக்காங்கல்ல, அவங்களுக்காக ஜெபம் பண்ணுவாங்களாம். அப்போ ஜெபம் பண்ணும்போது அவங்க கூட யார் யாரெல்லாம் ஜெபம் பண்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் நோய் சுகமாகுமா? அவங்களுக்கெல்லாம் என்ன சுகமாகுமா? நோயே சுகமாயிருமா? அதே மாதிரி இந்த அம்மாவுக்குள்ள ஒரு நல்ல விசுவாசம் இருந்தது. ஏசப்பா மேல ஒரு பெரிய விசுவாசம். நான் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நான் இந்த வானொலி ஒளிபரப்பாகும் போது இந்த ஐயா கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுவேன். அப்படி பண்ணும்போது கண்டிப்பா என் ரெண்டு பிள்ளைகளுடைய காலும் சரியாயிரும். என் ரெண்டு பிள்ளைகளுடைய காலும் என்ன ஆயிரும் அப்படின்ற ஒரு பெரிய விசுவாசம், ஒரு பெரிய நம்பிக்கை அந்த அம்மாவுக்குள்ள வந்துச்சு. அப்போ ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை எப்ப 5:30 ஆகும்னு அந்த அம்மா காத்து கிடப்பாங்களாம். அந்த அம்மா என்ன செய்வாங்களாம்? காத்து கிடப்பாங்களாம். அப்போ ஒரு நாள் வந்து இப்படியாக ஜெபம் பண்றாங்க. அந்த வானொலியில அந்த ஐயா வந்து ஜெபம் பண்றாங்க. அந்த ஐயா வந்து என்ன செஞ்சாங்க? அந்த ஐயா பேர் என்ன சொன்னேன்? அந்த ஐயா பேர் என்ன? தினகரன். அந்த ஐயா பேர் என்னமா?
தினகநாகரர்.
தினகரன். அந்த ஐயா பேர் வந்து என்னதுமா? தினகரன் ஐயா ஜெபம் பண்றாங்க. உடனே அந்த அம்மா வந்து அந்த ரெண்டு குட்டி பிள்ளைகளும் மடியில போட்டுட்டு ஜெபம் பண்றாங்க. அந்த கால் வளைஞ்ச கால் இருக்குல்லப்பா, அதுல கையை வச்சு ஜெபம் பண்றாங்க. கர்த்தாவே, நான் இந்த ஐயாவோட ஜெபம் பண்றேன், என்னை என் பிள்ளைகளுக்கு நல்ல சுகம் தாங்க ஆண்டவரே, என் பிள்ளைகளுடைய கால் நேராக வளர வேண்டும், நல்ல வளர்ச்சி அடைய வேண்டும் சொல்லி ஒவ்வொரு வாரமும் ஜெபம் பண்ணுவாங்க. இப்படி ஜெபம் பண்ண பண்ண அந்த குழந்தைகளுடைய கால் அப்படி நேராக வளர ஆரம்பித்தது. அல்லேலூயா சொல்லுவாங்களா?
அலேலியா.
அந்த குழந்தைகளுடைய ஜெபம் பண்ண பண்ண குழந்தைகளுடைய கால் நேராக வளர ஆரம்பிச்சது. கொஞ்ச நாள்ல ரெண்டு குழந்தைகளுடைய காலம் அழகா நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஹல்லேலூயா. அப்போ நம்ம வந்து ஊழியக்காரங்களோட சேர்ந்து ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அதுல ஒரு விடுதலை கொடுக்கிறார். நம்மளும் ஜெபம் பண்ணணும், கவனி, நம்மளும் ஜெபம் பண்ணணும். அவங்க ஜெபம் பண்ணும் போது என்ன செய்யணுமா? கூட சேர்ந்து என்ன செய்யணும்? ஜெபிக்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு சுகத்தை தேவன் அந்த குட்டி பிள்ளைகளுக்கு கொடுத்தார். வளைந்த கால்கள் எல்லாம் அழகாக நிமிர்ந்து நடக்க ஆரம்பித்தார்கள். அதான் ஒரு வசனம், தேவனால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுண்டோ? சொல்லு சொல்லு பாப்பா. தேவனால் செய்யக்கூடாத அதிசயமான
அதிசயமான
காரியம் ஒன்றுண்டோ?
காரியம் ஒன்று.
சொல்லுவாங்க, பின்னால சொல்லுவாங்க. தேவனால் செய்யக்கூடாத
தேவனால் செய்யக்கூடாத
அதிசயமான
அதிசயமான காரியம் ஒன்றுண்டோ?
காரியம் ஒன்றுண்டோ? அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏசப்பாவால எல்லா அதிசயமும் செய்ய முடியும். ஏசப்பாவால எல்லா அதிசயமான காரியத்தையும் என்ன செய்ய முடியும்? செய்ய முடியும் இல்லையா? தேவனால் செய்யக்கூடாத
தேவனால் செய்யக்கூடாத
அதிசயமான காரியம்
அதிசயமான காரியம் ஒன்றுண்டோ?
ஒன்றுண்டோ? தேவனால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம்
தேவனால் செய்யக்கூடாத அதிசய காரணம் ஒன்றுண்டோ?
ஒன்றுண்டோ? Very good. சரியா? இரு. அப்போ ஏசப்பாவால எல்லா காரியமும் செய்ய முடியும். ஏசப்பாவால என்ன செய்ய முடியும்? எல்லா காரியமும் செய்ய முடியும். சரி, இன்னைக்கு ஒரு புது பாட்டு படிப்போமா? எனக்கு ஒரு புது பாட்டு படிப்போம். உட்காரு, நேரா உட்காரு, நேரா உட்காரு, நேரா உட்காரு. ஒரு பாட்டு, புது பாட்டு சொல்லி தர பாருங்க, சரியா?
அக்கா, சின்ன பையன்.
பின்னால பின்னால பாட போறீங்க. பின்னால பின்னால பாட போறீங்க.
ஏக்கா, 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 முன்னாடி போக சொல்லுங்க.
உட்காரு,
சின்ன பையனை, சின்ன பையனை முன்னாடி போக சொல்லுங்க.
எலும்பு எலும்பு அடிக்கணும். சரி, பாட்டு படிக்க பின்னால பாடு.
ஏல, கொஞ்சம் ஓவரா.
கா கா கரையுது பார். பாடு. காகமெனோ பறவையினாம், காகமெனோ பறவையினாம், கூ கூ கூவுது பார், கூவுது பார், கோயிலெல்லாம் பறவையினாம், கா கா கரையுது பார். பாடு. காகமெனோ பறவையினாம், கூ குயிலென்னும் பறவையினம் கரைந்தாலும் கூவினாலும் தேவனையே அவை துதிக்கின்றன. தேவனையே அவை துதிக்கின்றன. தம்பி தங்கை நீ படை, தம்பி தங்கை நீ தேவனையே தினம் துதிப்பாயா, தேவனையே தினம் துதிப்பாயா. சரி, இப்ப எழும்பி நின்று பாடலாமா? எழும்பி நின்னு.
அது வேற பாட்டு ஏதாவது
சரி, பரவாயில்ல, எழும்பி நின்று பாடு. காக்கா எல்லாமே பாடுவோம்.
அன்னைக்கு அந்த அக்கா சொல்லி தந்தாங்களா அந்த பாட்டு பாடு.
சரி, காக்கா கரையுது பார். எழும்பி நில்லு அக்கா, எழுப்பி.
தம்பி
ஆக்ஷன் பாட்டு இப்ப பாட போறீங்க, சரியா? எங்களோட சேர்ந்து பாட போறீங்க. எல்லாரும் பாப்போம். சத்தம் படிக்க போறேன். காக்கா கரையுது பார், காகமினோ பறவையினோ கூ கூ குயிலுப்பா, குயிலென்னும் பறவையினா காக்கா கரையுதுப்பா, காகமெனும் பறவையினா கூ கூ குயிலுப்பா, குயிலென்னும் பறவையினா கரைந்தாலும் கூவினாலும் தேவனையே அவை துதிக்கின்றன. கரைந்தாலும் கூவினாலும் தேவனையே அவை துதிக்கின்றன. தம்பி தங்கை நீ தேவனையே தினம் துதிப்பாயா, தம்பி தங்கை நீ தேவனையே தினம் துதிப்பாயா. தம்பி தங்கை நீ தேவனையே தினம் துதிப்பாயா. பக்கத்துல பார்த்து சொல்ல போறீங்க தம்பி தங்கையே, தேவனையே துதிப்பாயா. பக்கத்துல உள்ளவங்க பார்த்து சொல்ல போறேன். தம்பி தங்கை நீ தேவனையே தினம் துதிப்பாயா, தம்பி தங்கை நீ தேவனையே தினம் துதிப்பாயா. சரி உட்கார். சரி உட்கார், உட்கார் அப்படி உட்காரு. இந்த வசனம் இப்ப அந்த வசனம் சொல்றேன், சொல்ல போறேன். வசனம் தேவனால் சொல்லு பாப்பா, செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுண்டோ?
ஆசனோட சொல்ல போறேன் இப்போ தனித்தனியா. தேவனால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுண்டோ?
தேவனால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுண்டோ?
தேவனால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுண்டோ?
தேவனால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம்
யாரு தெரியும்?
தேவனால்
உனக்கு தெரியுமா? ஏன்னு சொல்லு. நான் ஒரு இடத்துல தந்துட்டா திரும்ப ஒருத்தர சொல்ல போறீங்க, அழகா சொல்ல போறீங்க. என்ன? தேவனால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுண்டோ? தேவனால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுண்டோ? யாருக்கு தெரியும்? Very good. எழும்பு சொல்லு.
தேவனால் செய்யக்கூடாதது
அதிசயமான காரியம்
அதிசயமான ஒன்றென்றோம் காரியம் ஒன்றென்றோ.
தேவனால் சொல் பாப்பா. எந்திரி சொல்லு.
தேவனால் செய்யக்கூடாத அதிசயம் காரியம் ஒன்றென்றோ.
Very good, very good. Clap பண்ணி பார்க்கலாம். அழகா சொல்லிட்டான். யாரு தெரியும்? வேற வேற சொல்லு. சொல்லு. தேவனால் சொல்லு பாப்பா. சொல்லு.
தேவனால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுண்டோ.
Very good, very good. குட்டி பிள்ளை அழகா அழகா. சிடான் சிடான் சிடான். சின்ன பிள்ளை என்ன அழகா சொல்லுது பத்தியா? சொல்லுவாக்கலாம் சொல்லுவாக்கலாம். இன்னொரு யாருக்கு தெரியும்? தேவனால் சொல்லு.
தேவனால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றொன்றோ.
Very good, very good. குழந்தை கிளாப் பண்ணி கிளாப் பண்ணு பாப்பா. என்ன பிள்ளை?
தேவனால் செய்ய முடியாத
எந்திரிப்பா, எந்திரி. சும்மா சொல்லு. சொல்லு.
தேவனால் செய்ய முடியாத அதிசயம் ஒன்றென்றோ.
காரியமா ஒன்றுண்டோ? சொல்லு. எந்திரி. Very good.
தேவனால்
செய்யக்கூடாத
செய்யக்கூடாத அதிசயம் காரியம் ஒன்றுண்டோ.
காரியம். Very good, very clap பண்ணு. இன்னொரு சொல்லவா? இங்க கவனி சொல்றேன், ஒரு இடம் சொல்றேன் கவனி. தேவனால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுண்டோ?
தேவனால் செய்யக்கூடாத
நல்லா சொல்லு பின்ன சொல்லு. தேவனால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுண்டோ?
தேவனால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுண்டோ?
ஈஸி தானே, சிம்பிள், ஒரே ஒரு லைன் தான். தேவனால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுண்டோ?
தேவனால் செய்யக்கூடாத அதிசயம் காரியம் ஒன்றுண்டோ?
குட்டி பிள்ளை அழகா சொன்னான்.
ஆமா, அவனுக்கு டேரி மில்க் கொடுங்க.
சொல்லாமா? யாருக்கு தெரியும்?
அவன் டேரி மில்க் கண்டிதான்
கொடுத்துருவோம். சரி, அடுத்ததாக ஒரு பாட்டு படிப்போமா?
ஆ
என்ன பாட்டு? யார் அந்த இயேசு?
இல்ல, அன்னைக்கு நாள் ஒரு பாட்டு சொல்லி தந்தாங்கல்ல.
டான்ஸ் ஆடி.
தலையாட்டி பொம்மை.